வணக்கம் குட்டீஸ். இன்னைக்கு புறாவும் எறும்பும் கதையை படிக்கலாமா? புறாவும் எறும்பும். ஒரு நாள் ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டோடி கொண்டிருந்தது. அப்போது ஒரு கட்டெறும்பு நீரில் சிக்கி தத்தளித்து கொண்டிருந்தது. ஒரு நாள் ரிவரில் வந்து ரொம்ப ஃப்ளட்டாக இருந்துச்சு, தண்ணி ரொம்ப ஓவர் ஃப்ளோவாக ஆகிட்டு இருந்துச்சு. அப்போ அங்கே ஒரு கட்டெறும்பு, கட்டெறும்புனா எறும்புலேயே ஒரு வகை, அது ரொம்ப பெருசாக கருப்பாக இருக்கும். அந்த எறும்பு கட்டெறும்பு நீரில் தண்ணியில் ரொம்ப தத்தளிக்குது. ஏன்னா தண்ணி ஃப்ளோ அதிகமாக இருக்குது, அதால் நீந்த முடியல, அதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆற்றங்கரையில் இருந்த ஒரு மரக்கிளையில் ஒரு புறா அமர்ந்து இருந்தது. ரிவர் பேங்க்கில் ஒரு மரத்தில் மர பிரான்ச்சில் ஒரு டவ் அம உக்காந்துருந்துச்சு. அது நீரில் பரிதவிக்கும் எறும்பின் மீது பரிதாபப்பட்டு ஓர் இலையை கொத்தி அதன் அருகில் போட்டது. ரிவர் பக்கத்தில் ஒரு ட்ரீல ட்ரீ பிரான்ச்சில் ஒரு டவ் உக்காந்துருக்கு இல்லையா, அது வந்து மேலேருந்து பார்க்குறப்ப இந்த கட்டெரும்பு ரொம்ப தண்ணியில் கஷ்டப்படுது, நீந்த முடியாமல் இருக்கிறத பார்த்து ஒரு இலையை கொத்தி பக்கத்தில் போடுது. எறும்பு அந்த இலையின் மீதேறி கரையில் ஏறி தப்பி சென்று விட்டது. எறும்பு உடனே அந்த இலையில உட்காந்து தப்பிச்சு கரைக்கு வந்துருச்சு. புறாவின் இச்செய்கைக்கு எறும்பு தன்னுள் நன்றியை தெரிவித்து கொண்டது. புறா இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணதை அது மனசுக்குள்ளேயே thanks சொல்லிக்குது புறாவுக்கு. நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு புறா, நம்ம தப்பிக்க ஹெல்ப் பண்ணது, அதுக்கு thanks சொல்லிக்குது மனசில். ஒரு சமயம் ஒரு வேடன் பறவைகளை வேட்டையாட வந்து கொண்டிருந்தான். அப்போ ஒரு வேடன் ஹண்டர் வரான், பறவைகளையெல்லாம் வேட்டையாடலாம் காட்டில் வந்து அப்படின்ட்டு வரான். அவன் பல இடங்களில் அலைந்து திரிந்தும் எந்த பறவையும் கிடைக்கவில்லை. அவன் பல இடங்களில் வேட்டையாட ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு அலைஞ்சு திரியிறான். இருந்தால் அவனுக்கு எந்த பறவையுமே கிடைக்கல. அப்போது தூரத்தில் ஒரு மரக்கிளையில் புறா அமர்ந்திருப்பதை கண்டான். அப்போ தூரத்தில் ஒரு ம ட்ரீ பிரான்ச்சில் புறா இருக்கு உக்காந்துருக்கிறத அவன் பார்க்குறான். அவன் சப்தமின்றி அம்மரத்துக்கு அருகில் வந்து வில்லில் அம்பை தொடுத்து புறாவுக்கு குறிப்பார்த்து கொண்டிருந்தான். தூரத்தில் ஒரு புறா பார்த்தோன்னா அவனுக்கு சந்தோஷம், சரியா இன்னைக்கு அதை வேட்டையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் இல்லாமல் மரத்துக்கு பக்கத்தில் வந்து என்ன செய்கிறான், பவுலை ஏற வச்சு குறி பார்க்குறான், புறாவை வேட்டையாடுறதுக்கு குறி பார்க்குறான். அந்த சமயத்தில் அங்கு வந்த எறும்பு அதை பார்த்து விட்டது. அது சரசர என்று வேடன் அருகில் சென்றது. வேடன் குறி பார்த்து இருக்கிறான் இல்லையா, அதை அந்த கட்டெரும்பு பார்த்துருச்சு. உடனே அது என்ன செய்யுது, வேகமாக அந்த ஹண்டர் பக்கத்தில் போகுது. வேடன் குறிப்பார்த்து அம்பு எய்யும் சமயம் அவன் காலை சுருக்கென்று கடித்தது. வேடன் அந்த அம்பு விடுற சமயத்தில் இந்த கட்டெரும்பு என்ன செய்யுது, நல்லா வே ஹண்டரோட காலை கடிச்சிருது. அதனால் வேடன் வலி தாங்காமல் ஐயோ என்று அலறினான். உடனே அவனுக்கு வலி தாங்கலை, ஐயோ அப்படின்னு கத்துறான். அம்பும் குறி தவறி வேறு பக்கம் சென்றது. புறா தப்பியது. அதனால் அவன் ஏன் தப்பி அந்த ஏரோ எங்கேயோ போய் விழுகுது. உடனே புறா தப்பிச்சிடுது. குட்டீஸ் மீனிங் பார்த்தலாம். புறா டவ், எறும்பு ஆண்ட், வெள்ளம் ஃப்ளட், பரிதாபம் பிட்டி, வேடன் ஹண்டர், சப்தமின்றி வித்தவுட் சவுண்ட், will bow, அம்பு ஏரோ, கட்டெறும்பு பீட்டல், மரக்கிளை ட்ரீ பிரான்ச். குட்டீஸ் கதையை இன்னொரு தடவை படிச்சலாம் வாங்க. ஒரு நாள் ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டோடி கொண்டிருந்தது. அப்போது ஒரு கட்டெறும்பு நீரில் சிக்கி தத்தளித்து கொண்டிருந்தது. ஆற்றங்கரையில் இருந்த ஒரு மரக்கிளையில் ஒரு புறா அமர்ந்திருந்தது. அது நீரில் பரிதவிக்கும் எறும்பின் மீது பரிதாபப்பட்டு ஓர் இலையை கொத்தி அதன் அருகில் போட்டது. எறும்பு அந்த இலையின் மீதேறி கரையில் ஏறி தப்பிச் சென்று விட்டது. புறாவின் இச்செய்கைக்கு எறும்பு தன்னுள் நன்றியை தெரிவித்து கொண்டது. ஒரு சமயம் ஒரு வேடன் பறவைகளை வேட்டையாட வந்து கொண்டிருந்தான். அவன் பல இடங்களில் அலைந்து திரிந்தும் எந்த பறவையும் கிடைக்கவில்லை. அப்போது தூரத்தில் ஒரு மரக்கிளையில் புறா அமர்ந்திருப்பதை கண்டான். அவன் சப்தமின்றி அம்மரத்துக்கு அருகில் வந்து வில்லில் அம்பை தொடுத்து புறாவுக்கு குறிபார்த்து கொண்டிருந்தான். அச்சமயத்தில் அங்கு வந்த எறும்பு அதை பார்த்து விட்டது. அது சரசர என்று வேடன் அருகில் சென்றது. வேடன் குறிபார்த்து அம்பு எய்யும் சமயம் அவன் காலை சுருக்கென்று கடித்தது. அதனால் வேடன் வலி தாங்காமல் ஐயோ என்று அலறினான். அம்பும் குறி தவறி வேறு பக்கம் சென்றது. புறா தப்பியது. குட்டீஸ் கதையை படித்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.